வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்ம அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சமைக்கக்கூடிய தக்காளி என்னுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா சேலட் மாதிரி நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். பழச்சாறுகள், சூப்களில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தும் செய்வாங்க. தக்காளியில் வந்து vitamin A, vitamin K, vitamin B one, B three, B five, B six, B seven மற்றும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள்லாம் இருக்குது. தாதுக்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோலேட், இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், குரோமியம், கோலின், துத்தநாகம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தக்காளியில் நிறைந்திருக்காத ஊட்டச்சத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு குடும்பமாகவே தக்காளி இருக்குது. ஸோ இதனால தான் நம்ம அன்றாடம் தக்காளி அடிக்கடி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போது இதனுடைய மருத்துவ நன்மைகளையுமே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குங்க இல்லையா? ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். தக்காளியினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் பெறுவதற்கு தக்காளி பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தக்காளியில் இருக்கக்கூடிய லைகோபின் ஆனது புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது. குறிப்பாக புரோஸ்டேட் புற்றுநோய், வயிறு சார்ந்த புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் இந்த மாதிரி புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான ஆபத்தை தக்காளி பழம் வந்து குறைக்கும். சமைத்த தக்காளியானது உடலில் லைகோபினுடைய உற்பத்தியை அதிகரிக்கும். எனவே சமைத்த தக்காளியானது வந்து பச்சை தக்காளி விட அதிக பயனளிக்கும். எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவுமே நம்ம பச்சையாக சாப்பிடுவதை காட்டிலும் ஒரு சில உணவுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்றதை காட்டிலும் அதை நம்ம சமைத்து சாப்பிடும்போது ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்படும், அது கழிவுகளும் வெளியேற்றப்பட்டுவிடும், உடனடியாக நமக்கு வந்து மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். ஸோ அதேபோல் தக்காளியை நீங்கள் அன்றாடம் உணவுகளை சமைத்து சாப்பிட்டீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலும் விடுதலை பெறுவீங்க. சரும பராமரிப்புக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு தக்காளி பழம். இப்போ தக்காளி வந்து நீங்கள் சாறாக மாற்றி நமது சருமத்தில் தடவணும் அப்படின்னா அது நமக்கு பல நன்மைகள் அளிக்கும். சூரிய ஒளியால் சருமத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சரி செய்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். சன்ஸ்கிரீன் மாதிரி நமக்கு அது வந்து ஹெல்ப் ஆகும். மேலும் தினசரி நம்மளோட சருமத்தில் இது தடவுவதன் மூலமாக சருமத்தை நம்ம ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்துக் கொள்வதற்கு நம்மளால் முடியும். இப்போ தக்காளியில் வந்து எண்ணற்ற விட்டமின்கள் இருக்கிறதால இது நம்ம சருமத்திற்கு பல நன்மைகளை தரும். அதாவது நீங்கள் சருமத்துக்கு வந்து வெளியவும் அப்ளை பண்ணலாம், உணவுகள்லையும் நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது அந்த ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு வந்து உள்ளிருந்து கிடைக்கப்பெறும்பொழுது சருமத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். உங்களுக்கு முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது தொற்றுகள் எதுவும் ஏற்படாது. உங்களோட சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் வந்து அழிக்கப்பட்டு விடுவதால் மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு மிருதுவான சருமம் கிடைக்கும். வயதான தோற்றம், தோல் சுருங்கிய மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. நீரிழிவை நிர்வகிக்கிறதுக்கு தக்காளி பழத்தை எடுத்துக்கலாம். அதாவது பிளட் இருக்கக்கூடிய உங்களுடைய சுகரோட அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், சுகர் ப்ராப்ளமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு தக்காளியெல்லாம் அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கலாம்.
தினசரி உங்களுடைய உணவுகளில் டைப் டூ சுகர் பேஷண்ட்டாக நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைப் டூ நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தக்காளியில் இருக்கக்கூடிய லைகோபின் சத்து குறைக்கும். மேலும் டைப் டூ சுகர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கலான வீக்கம், திசு சேதமடைவது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவதிப்படுறீங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து தக்காளியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலேருந்து அவங்களை விடுபட வைக்கிறதுக்கு தக்காளி வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைச்சாலுமே தொடர்ந்து தக்காளி அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சம அன்றாடம் சமையலில் சேர்த்துக்கொள்வது நல்லது. புகைப்பிடிப்பதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு தக்காளி பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் நம்ம புகைப்பிடித்து கொண்டே இருந்துட்டு தக்காளி எடுத்துக்கொண்டே இருந்தோம்னா சரியாயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தக்காளி உண்பதால் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து விட முடியும் அப்படின்றத சிலர் நினைக்கிறாங்க. அது தவறு. புகைப்பிடிக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைக்கிறதுக்கு தான் தக்காளி ஹெல்ப் பண்ணும். தக்காளியில் வந்து குமரிக்கு அமிலம் வந்து இருக்குது. ஸோ குமரிக் அமிலம் வந்து குளோரோஜெனிக் அமிலம் எல்லாமே இருக்குது. இது வந்து சிகரெட் புகையால் உடலுக்கு ஏற்படக்கூடிய அந்த நிக்கோட்டின் நச்சு புரதங்கள், அது வந்து அதனுடைய பாதிப்புகள் வந்து உங்களுடைய உடலை பாதுகாக்கும். அந்த நிக்கோட்டின் நச்சு புரதங்களை வெளியே கொண்டு வந்துடும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த புகைப்பிடிச்சிட்டே இருக்கலாம், தக்காளியும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அந்த நிக்கோட்டின் நச்சு புரதம் வந்து வெளியேறிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. புகைப்பிடிப்பது ஒரு கடுமையான ஒரு கெட்ட பழக்க வழக்கம். ஸோ அதனால் அதை விட்டு விடுவது நல்லது. புகை வந்து நாட்டுக்கும் வீட்டுக்குமே வந்து கேடு அப்படின்றதெல்லாம், அந்த மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு நம்ம வந்து பலவிதமான விளம்பரங்கள் வந்து பார்த்துருப்போம். ஸோ நம்ம மட்டும் கேடு, நம்மை சார்ந்த சமூகமும் அதன் மூலமாக பாதிக்கப்படுவதால் புகைப்பிடிக்கிறது வந்து விட்டு விடுங்கள். ஒருவேளை புகைப்பிடிக்கிறதால நீங்கள் வந்து இந்த மாதிரி அவதிப்படுறீங்க, அந்த நிக்கோட்டின் நச்சு புரதங்கள் நச்சுக்கள்லாம் அதிகமாக சேர்ந்துருக்குன்னா தக்காளி எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் விரைவில் அதிலிருந்து நலம் பெறலாம். புகைப்பிடிப்பதை நிறுத்திவிட்டு தக்காளி அன்றாடம் உணவுகளை சேர்த்து சாப்பிடுங்க, சரியாயிடுவீங்க. இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது தக்காளி பழம். தக்காளியில் வந்து நமது இதய ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடிய முக்கிய சத்து வந்து லைகோபின் இருக்குது. ஸோ தக்காளியில் இருக்கக்கூடிய லைகோபினோட விட்டமின் சி, விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் இ போன்ற சத்துக்களுமே சேர்ந்து இதய ஆரோக்கியத்திற்கு வெகுவாக ஹெல்ப் பண்ணுது. நமது இதயம் வந்து உடலினுடைய ஒரு முக்கியமான பாகமாக இருக்கு இல்லையா? ஸோ லைகோபின் வந்து கெட்ட கொழுப்புகளை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதன் மூலமாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் உங்களுக்கு வந்து அகற்றப்படும். மேற்கொண்டு ரத்த நாளங்களில் எந்த கொழுப்புகளுமே படியாது. ஸோ இதனால் ரத்த நாளங்கள் வழியாக நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் தென்படாமல் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து செல்ல ஆரம்பிக்கும். அப்போது நமக்கு வந்து இதயத்திற்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பு வந்து சீராகவே இருக்கும். இதன் மூலமாக நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளுமே நம்ம இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்போம். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சருமத்தை பராமரித்துக் கொள்வதில் ஆரம்பித்து இதயத்தை பராமரிக்கிறது வரைக்குமே நிறைய நன்மைகளை தக்காளி பழம் கொடுக்கறதுல தொடர்ந்து தக்காளி பழத்தை எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கி நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.